இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சரியாக பொருந்திய சொல்லியது. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். ஆணை நடனம், நர்த்தனம் கட்டளை, ஆலோசனை அறிவுரை. இதில் நேராக பொருந்திய சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். சரியான பதில் ஆலோசனை அறிவுரை. சலம் நிலம், அதிகாரி அலுவலர், குறிஞ்சி நீர். சரியான பதில் அதிகாரி அலுவலர். அவமதிப்பு மதியாமை, ஊர்வலம் போட்டி, பந்தயம் போராட்டம். சரியான பதில் அவமதிப்பு மதியாமை. நன்னூல் கடல், அலை சிற்றதிகாரம், மேலோகம் சொர்க்கம். சரியான பதில் மேலோகம் சொர்க்கம். உலகநாதர் கூட்டம், நெல் அன்னம், கும்மல் உலகநீதி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
புகழ் உயர்வு, உதரம் கொத்து, குலை வயிறு. சரியான பதில் புகழ் உயர்வு. இறையன் படகு, ஓடம் தேவன், பக்குவம் பதம். சரியான பதில் பக்குவம் பதம். ஆன்மா முதுமை, சிற்றூர் கிராமம், முதிர்ச்சி உயிர். சரியான பதில் சிற்றூர் கிராமம். அரவு பாம்பு, சத்தம் பார்வை, கண் ஒளி.
சரியான பதில் அரவு பாம்பு. பொல்லாங்கு குறை கூறுதல், தோராயம் புடவை, பட்டு உத்தேசம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அண்மை சிந்தனை, எண்ணம் அருகில், அகடு தொப்பை. சரியான பதில் அகடு தொப்பை. நோக்கம் உட்கருத்து, செல்வாக்கு சலுகை, உரிமை மதிப்பு. சரியான பதில் நோக்கம் உட்கருத்து. மாங்கல்யம் இனாம், இலவசம் தாலி, யுக்தி தந்திரம். சரியான பதில் யுக்தி தந்திரம். ஈரோடு வழிபாடு, சாகுபடி விதைத்தல், ஆராதனை மஞ்சள். சரியான பதில் சாகுபடி விதைத்தல். திருநெல்வேலி குறிக்கோள், லட்சியம் அல்வா, பேணு கவனி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பராக்கிரமம் வீரம், பரவசம் நலம், சௌக்கியம் மெய்மறத்தல். சரியான பதில் பராக்கிரமம் வீரம். வணங்கு பூட்டு, திண்டுக்கல் தொழு, தம்பதியர் இணையர். சரியான பதில் தம்பதியர் இணையர். பழக்கம் வசதி, சாகசம் துணிவு, சௌகரியம் வழக்கம்.
சரியான பதில் சாகசம் துணிவு. சதி சூழ்ச்சி எல்லாம் நிகழ்ச்சி சம்பவம் அனைத்தும். சரியான பதில் சதி சூழ்ச்சி. திருப்பதி சிகிச்சை சரணாகதி அடைக்கலம் மருத்துவம் லட்டு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
உடனடியாக பண்பாடு மறுப்பு தடை கலாச்சாரம் விரைவாக. சரியான பதில் மறுப்பு தடை. வரி விளைச்சல் மகசூல் கப்பம் கீர்த்தனை பாமாலை. சரியான பதில் கீர்த்தனை பாமாலை. திண்ணை மேடை இயந்திரம் தொழிற்கூடம் பட்டறை கருவி. சரியான பதில் திண்ணை மேடை. தேர்வு தொண்டு அமைச்சர் மந்திரி சேவை தேர்ச்சி. சரியான பதில் அமைச்சர் மந்திரி. பழனி ஒப்பனை அக்கிரமம் முறைகேடு அலங்காரம் பஞ்சாமிர்தம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.